ஒருத்தன் செத்து போயிட்டதை கொண்டாடுறதுக்கான பண்டிகை.
மேடம், இஸ்லாமியர்கள் பத்தி உங்களுக்கு இவ்வளோ தெரியுது, 30 நாள் பட்னியா இருப்பாங்க அப்படின்னு. கிறிஸ்துவத்தை பத்தி உங்களுக்கு இவ்வளோ தெரியுது, ஜீசஸ் கிரைஸ்ட் பிறந்ததுனால தான் கிறிஸ்துமஸ் கொண்டாடுறாங்க அப்படின்னு. ஹிந்துவத்தை பத்தி ஏன் தெரியல? எவனோ ஒருத்தன் செத்து போயிட்டான், எவனோ ஒருத்தன் செத்து போல. நரகாசுரன், கிருஷ்ணர் நரகாசுரனை வதம் பண்ணதுனால நாங்க திவாலி கொண்டாடுறோம். ராமர் சீதையை அயோத்தியா வெற்றிகரமா கூட்டு போனதுனால நாங்க தீபாவளி கொண்டாடுறோம். அதர்மம் அழிந்து தர்ம நிலை நாட்டுறதுனால நாங்க தீபாவளி கொண்டாடுறோம். ஏதோ எல்லாரும் கொண்டாடிட்டு இருக்காங்க நாங்களும் கொண்டாடுறோம்னு இல்ல. We have a strong history. Tamil
தற்குறி என்ன பண்ணியிருக்குன்னா, தீபாவளி தமிழர் பண்டிகை கிடையாதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கேன். நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் தமிழை தீபாவளியை ரெண்டு விதமாக கொண்டாடுறீங்க. ஒன்று, இது தென்னிந்தியா வந்தாச்சுன்னா கிருஷ்ணன் நரகாசுரனை வதம் செய்தது அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாடுறீங்க. வட இந்தியா போனால் ராம ராவணனை வதம் செய்ததை என்ன பண்ணுறீங்க, நீங்கள் கொண்டாடுறீங்க. சரியா? இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, ராவணன் யார்? ராவணன் தமிழர். ராமன் யார்? ராமன் வட இந்தியா. சரியா? அப்போது ராவணங்கிற தமிழனை வட இந்தியாவில் உள்ள ஒருத்த வந்து சாகடித்து அதை பண்டிகையாக கொண்டாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை தமிழர் பண்டிகைன்னா சொன்னால் எப்படி இருக்கும்? இப்போ இது இந்த கேள்வி வருங்கிறதுக்கு வேண்டிய இவனுக்கு என்ன பண்ணானுங்கன்னா, இங்கே கிருஷ்ணர் நரகாசுரனை கொண்டாரு, நரகாசுரன்னா அரக்கன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு இன்னொரு டிஃப்ரெண்ட்டு டைரக்ஷனில் என்ன பண்ணுறானுங்கன்னா கொண்டாடுறானுங்க. சரியா? அடுத்தது
முதலமைச்சர் வாழ்த்து சொல்லணும்னு அழுதுமா? தமிழ் இந்து மக்கள் ஓட்டு போடலன்னாக்கே இப்ப உங்க முதலமைச்சர் தான் அழுதுட்டு இருந்திருப்பாரு. தீபாவளி பண்டிகை தமிழ் பண்டிகை கிடையாதா? பொங்கல் தான் தமிழ் பண்டிகையா? தமிழ்நாடு தனியா லிஸ்டே வச்சிருக்கா, இது தமிழ் பண்டிகை, இது ஹிந்து பண்டிகை அப்படின்னு. எப்படி நீங்க இந்த திருப்பரங்குன்றத்துல பேரிகேட் போட்டு நிப்பாட்டினீங்களே, மேல போய் விளக்கேத்த கூடாது அப்படின்னு, அந்த மாதிரி இனிமேல் பண்ண போறீங்களா எல்லா ஃபெஸ்டிவல்லையும்? ஓ, அதுக்கப்புறம் எங்க வீட்டுக்குள்ளேயே வந்து நீங்க இங்கதான் விளக்கு பொருத்தணும், இங்க விளக்கு பொருத்தக்கூடாது, அந்த சாமிக்குள்ள போட்டோ அங்க வைக்க கூடாது அப்படின்னு சொல்லுவீங்களா? இதுதான் இப்போ டிஎம்கேவோட பிளான். பரிசு கொடுத்து வாழ்த்து சொல்றாங்களாம். அக்கா, அந்த பரிசு கொடுக்குற பணம் எல்லாம் என்ன பீரோல இருந்தா எடுத்தாங்க? ஸ்டாலின் சாரோட பீரோல இருந்தா எடுத்தாங்க? வரி தொகை தானே எல்லாமே, தமிழ்நாடு டாக்ஸ் தானே, ஃப்ரீல குடுக்கீங்க, பிச்சையா போடுறீங்க? ஹிந்துத்துவத்துக்கு வேற யாருமே எதிரி கிடையாது. முஸ்லிம் கிடையாது, கிறிஸ்டின் கிடையாது, ஹிந்து தான் எதிரி. இந்த
இந்துக்கள் ஓட்டு போடலைன்னா திமுக ஆட்சியே இல்லை அப்படின்னு. அதாவது இந்துக்கள் தான் சங்கி பயல்களை அடையாளம் கண்டு பண்ணி சங்கி பயல்கள் ஒரு கலவர கபோதிகள் அப்படிங்கிறதுக்கு வேண்டி தான் இத்தனை வருஷம் ஓட்டு போடாமலே வச்சுருக்காங்க. தமிழ் இந்துக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா பகுத்தறிவாளர்கள், அவர்களுக்கு தெரியும் அரசியலில் யாரை வைக்கணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி தான் ஓட்டு போட்டிருக்காங்க. இன்னொன்று என்னென்னா, பொங்கலுக்கு அந்த அவன் லவுட் ஸ்பீக்கர் அந்த தங்கை சொல்லும்போது இப்போ பொங்கலுக்கு கிஃப்டெல்லாம் கொடுத்து வாழ்த்து சொல்கிறாங்க அப்படின்னு.
அதுக்கு இந்த தற்குறிக்கு இந்த sangi நாய் கேட்டிருக்கு என்னென்னா, இது ஸ்டாலின் அவரோட பணத்திலேயே கொண்டு கொடுக்குறாரு அப்படின்னு. நான் என்ன சொல்கிறேன், கொரோனாக்கு தடுப்பூசியை போட்டுட்டு மோடி காப்பாற்றிட்டார் மோடி காப்பாற்றிட்டார்னு சொன்னீங்க. மோடி அவரோட பேங்க் அக்கௌண்ட்லேருந்து காசு எடுத்து கொண்டு கொடுத்தா ஊசி போட்டார்? எந்த அரசு இருக்கோ அந்த அரசு சொல்கிறத நாங்கள் சொல்கிறோம், நாங்கள் இப்போ இதெல்லாம் பண்ணுறோம் அப்படிங்கிறதான் வழக்கம். அதை அந்த தற்கொலை என்ன பண்ணியிருக்குன்னா கேட்டிருக்கு. அடுத்தது என்னென்னா, இன்னும் கடைசியாக முடிக்கும்போது அந்த இந்துத்துவத்துக்கு எதிரி கிறிஸ்தவர்களோ இஸ்லாமியர்களோ கிடையாது, இங்கே உள்ள தமிழ் இந்துக்கள் தான் அப்படின்னு. அதாவது இந்துத்துவவாதிகள் அப்படின்னா கலவரவாதிகள், அர்ஜுன் சம்பத் மாதிரி, ரவிக்குமார் மாதிரி கலவரவாதிகள். இந்த கலவரவாதிகளுக்கு தமிழ்நாட்டில் உள்ள இந்து மக்கள் தான் எதிரி. சரியா? நீ மதுரையில் திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்ற விடலை, அதுக்கு பேரிகேஷன் போட்டிருக்கு அப்படிங்கிற எல்லாம் பேசியிருக்கு இந்த தற்குறி. திருப்பரங்குன்றத்தில் தீபம் வழக்கமாக ஏற்ற விட்டு ஏற்றுற இடத்துல தீபத்தை ஏற்ற விட்டுட்டாங்க. சரியா? அதையும் மீறி நீ தர்காவில் போய் தான் ஏற்றுவேன், தர்காவுக்கு பக்கத்தில் தான் போய் ஏற்றுவேன் அப்படின்னு நீ சொல்கிறன்னா அதுக்கு காரணம் என்ன? இந்த வாட்டி நீ தீபம் ஏற்றுவ, அடுத்த வாட்டி என்ன பண்ணுவேன்னா, அந்த எச்ச ராஜா அந்த மென்டல் பையன் ஏற்கனவே என்ன பண்ணிட்டான்னா தர்காவை அப்புறப்படுத்தணும்னு ஒருக்கா சொன்னான். திருப்பரங்குன்றம் இன்னொரு அயோத்தியா மாறுங்கன்னு வேற சொன்னான். சரியா? அப்போ உங்களோட பிளான் என்ன அப்படிங்கிறது இதில் தெரிஞ்சிருச்சு இல்லை? நீங்கள் அதை தானே பண்ண போகிறீங்க. அப்போ நீங்கள் ஒரு கலவரம் பண்ணுறதுக்கு அரசு உங்களை அலோவ் பண்ணணுமா? சரியா? கோயில் நிர்வாகம் வழக்கம் போல் அந்த பிள்ளையார் கோயில் பக்கத்தில் இருக்க தீபத்தூணில் என்ன பண்ணியாச்சுன்னா தீபம் ஏற்றிருக்கு. சரியா? அப்போது இந்த தற்கொலைக்கு நரகாசுரன்னு தமிழில் சொல்ல வரல, அது தமிழர் பண்டிகையை பற்றி பேச வந்திருக்கு. சரி, அது பேசுகிற தமிழை பாருங்களா. ஒழுங்கா தமிழ் படிச்சுட்டு வந்து பேச தற்கொலை.
கடைசி அந்த தற்குறிக்கு ஒன்றுக்கு பதில் சொல்ல மறந்துட்டேன். என்னென்னா, அந்த தற்குறி இடையில பேசிகிட்டு இருக்கும்போது அடுத்தது வந்து என் வீட்டுக்குள்ளே வந்து இங்கே தான் ஏற்ற சொல்லுவீங்களா, அங்கே தான் தீபம் ஏற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த தற்குறியை சொல்லியிருக்கு. அதாவது இந்த இந்த கோமூத்திர சங்கிக்கு ஒன்றே ஒன்று சொல்கிறேன், அது யார் பண்ணிகிட்ருக்கான்னா கோமூத்திர sangi பயில பண்ணிகிட்ருக்கானுங்க. சரியா? என்னென்னா, ஒரு இஸ்லாமிய பண்டிகை வந்துன்னா மசூதிக்கு முன்னாடி போய் நின்றுட்டு கூச்சலிடுறது. அடுத்தது நேற்றுக்கு தினம் கிறிஸ்மஸ் பண்டிகைக்கு பல்வேறு வட மாநிலங்கள், ஏன் அண்டை மாநிலத்தில் கேரளா, அடுத்தது ஆந்திரா, ஒரு இடம் விடாமல் sangi பயலுக்கு என்ன பண்ணானுங்க, அங்கே போய் கோயிலில் போய் என்ன பண்ணுறதுன்னா அந்த சர்ச்சில் போய் டிஸ்டர்ப் பண்ணுறது. டிஸ்டர்ப் பண்ணானுங்க, அடித்தானுங்க, உடைச்சானுங்க. அப்போ இதெல்லாம் என்னென்னா ஒன்றை போல் கொஞ்சம் அந்த சாணி திங்கிற கோமூத்திரம் குடிக்கிற சங்கிகள் செய்கிற வேலை. சரியா? மற்றபடி அரசும் அப்படி என்ன பண்ணுறாது, நீ எங்கே தீபம் ஏற்றணும்னு சொல்லாது. இங்கே உள்ள தமிழ்நாட்டில் உள்ள இந்துக்களும் சொல்ல மாட்டாங்க, தமிழ்நாட்டில் உள்ள மற்ற மதத்தினர்கள் யாரும் என்ன பண்ண மாட்டாங்கன்னா சொல்ல மாட்டாங்க. சரியா? நன்றி, வணக்கம்.